கீழேதான்
என் நாட்டின் எல்லையில் வந்து விட்டேன்.
இதுதான் உன் நாட்டின் எல்லையா?
வைரக்கோட்டை.
நாட்டின் எல்லை இதுதான்.
அப்படியா? ஆஹா ஆ சென்று
இதான் நுழைவாள். உள்ளே சென்று என் தங்கையும் என் அண்ணனை பார்க்க வேண்டும்.
பார்க்கணும்.
புறப்படு.
பார்த்து உஷாரா போங்க.
நான் நினைத்தது போல் அனைத்து நமக்கு வெற்றிகரமாகவே முடிந்து விட்டது. இனி எனக்கு நிகர் இனி எவருமே இல்லை. இனி நான் தான் மன்னன். ஆ, நான் செய்த பாவங்கள் கொஞ்சமா நெஞ்சமா? ஆ, இந்நாட்டு இளவரசர் நாடு கடத்தினேன். மன்னனை பாலிலே விஷத்தை கலந்து கொன்றேன். அது மட்டுமா, இளவரசி இருக்கின்றார்களே பிரபாவதி, அட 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 அட, அவளை அடைய வேண்டும் என நினைத்தேன். அவர் மறுத்தால் அவளை பாதாள சிறையில் அடைத்து விட்டேன். அவளும் தப்பித்து சென்று விட்டார். இனி எவருமே கிடையாது. நான் தான் யாரென்றே தெரியவில்லையே. இவர்கள் யாராக இருக்கும்? அவர்கள் விடவே கூடாது.
படுவாய் பார்த்துட்டானே.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் உயிர் எடுத்துட்டு போய் சாவ வச்சுட்டு போய் ஏன் கத்தி கீழே போட்ட?
யோ வாயாங்க. அவன் என்ன சொன்னா பாத்தியா?
என் நாட்டையே சின்னாபின்னமாகி விட்டான் ஐயா.
கேட்ட கேட்ட ஒரு குடும்பத்தையே கெடுத்திருக்கிறேன படுபாவி.
அதாவது
என் அண்ணனே கொலை செய்து விட்டானா?
ம்
என் தங்கியை அடித்து நாடு கடத்தி விட்டானோ?
அட பாவி, எனக்கு இருப்பு ஒரே தங்கை, அவளை பார்க்கணும் தான் நாம வந்தோம். அவளையே அடிச்சு நாடு தோட்டத்தில் சொல்றானே.
சரி சரி, இனிமே நம்ம இங்க இருந்தா நம்ம உயிருக்கு தான் ஆபத்து.
நம்ம உயிருக்கு தான் ஆபத்து. வா செல்ல வேண்டும்.
இப்போது நாட்டை விட்டு செல்ல வேண்டும். புறப்பு நாட்டை விட்டு.
கூதடி பாப்பா சின்ன பாப்பா
அலை கொல்லும் அலை கொல்லும் வெள்ளை.
ஏன் இவ்வளவு சந்தோஷம்? யாருன்னா வாய்த்து வந்து சொல்றீங்களா? ஏன் இவ்வளவு சந்தோஷம்னா, நீங்க மணிமுடி சுத்த போறாரு, அதனாலதான் இவ்வளவு சந்தோஷம். சரியா? வருவார் வருவார்னு பாத்துக்கிறேன். ஏன் விட்டாமல எங்க போய்க்கிறாருன்னு தெரியல. வந்துட்டீங்களா ராசா?
வந்துட்டார் பாரு உன் வீட்டு ஆம்பளை.
ஏன் இப்படி மூச்சு வாங்குது?
சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தானே? அடே என்னுடைய மணிமுடி சுற்று விழா நாள் இல்ல.
ஆமா.
உக்கார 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 செல்லம்.
மறந்துட்டியா நீயா?
ஐயா நானா மறப்பேன் இல்லை, மறந்துதான் இருக்க முடியுமா?
அதானே,
ஏங்க நீங்க இருக்கும்போது நான் உக்காரலாமா?
ஆ பரவாயில்ல உக்கார்.
அதுதான் மரியாதையா?
இல்ல உனக்கு மணிமுடி சுற்று இல்லையா?
இந்நாட்டு மகாராணி மகாராணியாக நான் இருக்கலாம், இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நான் கண்டிப்பா கொடுப்பேங்க.
இல்ல. அப்படியா?
ஆ உக்காரணுமா?
அது எனக்கு தெரியும். உக்கார்.
உனக்கு கொடுக்க வேண்டியதா கூட கண்டிப்பாக கொடுக்க போகிறான் இப்போ.
இதெல்லாம் தேவையா?
நீங்க தானே உட்கார சொன்னீங்க.
உக்காரதான் சொன்னேன். இந்த வேலை செய்ய சொன்னா. பெண்ணாக பிறந்து விட்டால் மட்டும் போதாது, அடக்க ஒடுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும்.
என்னை போல அடக்கத்துல யார் இருக்கிறாங்க சொல்லு.
ஏன்னா வம்பாது பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. எல்லாம் இன்று உனக்கு சிறப்பான நாள், மணிமுடி சூட்டு விழா நாள்.
ம் ஆ
அடா அடா அடா, இந்த பொன் குடத்திற்கு நான் மணிமுடி சூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று எனது ஆசையாச்சு.
அழகு பாருங்க. அந்த மணிமுடி என் தலையில சூட் நீங்கன்னு வச்சுக்கங்க, பக்கனை என் சக்கால் தரணும் அப்படியே வயிறு திக்கு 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 எரியும் போற அப்படியே
ஆ
ஆமாம்.
ஆஹா ஆ ஆஹா சரி சரி, இதெல்லாம் சூட்டுட்டுமா?
அப்படி வயிறு சாவலுக்கும். ஆமா.
மணிமுடி சூட்டுட்டுமா? ஏய்
எதுக்கு அடிக்கிறீங்க என்ன
ஏய், இந்த வாங்க போங்க சென்டிமெண்ட் எல்லாம் இருக்கவே கூடாது.
மாமா?
ஏய், உன் மேல இதே இடத்துல கழுத்து அறுத்துருவேன் நான் உன்னை.
ஏன் நான் என்ன பண்ண?
ஏச்சை பேசாத, நீ பேசக்கூட தகுதி இல்லாதவ நீ.
ஏன் என்ன தகுதி இல்லை? என்ன தகுதி இது கண்டு
ஏய் பேசாத.
என்னடா என்ன விட்டு எவனா வாங்கிட்டாளா?
ஏச்சை வேற எவனா மாய்க்கிட்டேன் நான்.
எவனா வாங்கிட்டாளா?
நீதான். ஏய் பேசாத.
எவனா இதை வச்சு கொடுத்துட்டாளா?
ஆ வச்சு குத்துட்டா, சொல்லி குத்துட்டா.
ஏன் சொல்லி கொடுத்துட்டாங்களா? இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் என்கிட்ட.
இதுக்கு பேசுற காரணம் யாரு?
ஏங்க விளையாடுறீங்களா?
ஏய் உன் மேல பேசாதன்னு சொல்லிட்டேன்.
நான் என்னங்க பண்ணேன்?
ஆ என்ன செய்யல நீ?
நான் என்ன பண்ணேன்? ஒண்ணுமே செய்யலையே உங்களை. நான் அப்படி உள்ள கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனேன்னு.
ஒண்ணுமே செய்யல. உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கனியா?
ஆமா.
அடிங்கம்மா தாலி அறக்கும்.
பதவி இழந்த நாட்டிற்கு பதவியை தேடி வந்தேன். அப்பேற்பட்ட அழகாடி நானு. காத மயக்க உன்னை கண்ணை மறைக்குதா?
ஏங்க அப்பேற்பட்ட அழகா ஏங்க நீங்க சொல்றீங்க? மனசுக்கு பிடிச்சதா காதலிச்சேன்.
ஏய்,
காதலுக்கு வயசா முக்கியம், அழகா முக்கியம், பணமா முக்கியம், நாடு நகரம் முக்கியம், சொத்து பத்தா முக்கியம், நகை நட்டா முக்கியம். நல்ல மனசு இருக்கிற மாதிரி தோணுச்சு, அது என் மனசு பறி கொடுத்தேன். இப்பதான் எனக்கு தெரியுது.
மனசை பறி கொடுத்தியா? உன் மனசை எனக்கு பறி கொடுத்தியா? சரி இருக்கட்டும்.
நான் உக்காந்துக்குவாங்க, இங்க உக்காந்துக்குவா.
எங்க?
உக்காந்துக்க உக்காந்துக்க.
நான் என்ன பண்ண, நீ காரி காரி
ஏய், உன் மேல பேசுறான். உன் அப்படியே மூஞ்சி பார்த்து ஓடிப்பான். அப்படியே
எங்க பாரு, எக்க என்னென்ன சொல்றாரு மாமா.
உங்க அக்கா கிட்ட தான் சொல்லுங்க. ஆ, அது
கரெக்டாக சொன்ன பாரு.
ஏக்கா பாரு ஏக்கா, அவர் இன்னும் நான் பண்ணுவாரு. நான் எப்படி நான்
ஏண்டி?
இந்த ஆம்பளைங்களே எப்படி தாண்டி அம்மா
ஏய் ஏய், கல்லானாலும்
கணவன் புள்ளானால புருஷன்னு சொல்லுவாங்க.
புருஷன் தானே? ஆ, உன் கணவன்கிட்ட காணாத சுகத்தை என்கிட்ட நீ என்ன கண்டபடி?
அவரோட கொஞ்சம் நல்லா வெயிட்டா இருந்த, ஹைட்டா இருந்த, கியூட்டா இருந்த, பியூட்டியா இருந்த, ஸ்வீட்டா இருந்த.
அவனை விட கொஞ்சம் ஹைட்டா இருந்தான், வெயிட்டா இருந்தான், அவனை மறந்து
எனக்கு ஒண்ணு பிடிச்சி போயிடுச்சு.
புடிச்சு போச்சா?
எனக்கு உன் மேல அப்படியே லவ் வந்துச்சு பாரு.
வயசாக இருந்தால் கூட நல்லா அழகாக இருந்தார் அவர்.
பார்த்துன்னு எனக்கு உன் மேல லவ் வந்து.
இட்லி கொண்டா நாட்டங்கிறான், இவனை பிடிச்சிக்கின்னு ஆயிட்டுங்கிற நீ.
அதாவது வந்து சொல்றவங்களாம் சொல்லிட்டுங்க, ஆயிரம் பேர் சொல்லட்டும், உங்களுக்கு குறை சொன்னாலும் நான் நிறைய தான் ஏத்துப்பேன்.
சோத்த பாரு அண்ணன் கொடையாட்டம்
ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது போல நீ எனக்கு பொன் குஞ்சு,
போடு.
ஆ,
எனக்கு நீ பொன் குஞ்சு.
அப்படியா? ஏண்டி, நான் ஆயிரம் சொல்லலாம், தாலி கட்டி கணவன் தானே?
ஆ ஆமா,
ஆ, நான் பாலில் விஷத்தை கலந்து கொடுத்தேன், அதை நீ கொடுக்கலாமா அவன் கணவனுக்கு?
உனக்காகத்தான் எனக்கு
ஏய், என்னை தொடாத, என்னை தொட கூட உனக்கு தகுதி கிடையாது. உன் மாடா மூக்களை போல போல ஒழுவும் அப்படியே.
உனக்காக தானே
ஏய் சீ, உனக்காக தான் உனக்காக தானா?
நீ போய் பேசுறியா?
நான் பொய் பேசுற பொய்
என்னை பயங்கர தானே இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற நீ, எனக்கு தெரியும்.
என்னது? ஏய் விடு, மச்சனை யாரு?
மச்சனன்றவர் பிள்ளைக்கு சமம்.
கொள்ளைக்கு சமமான தானே?
ஆமா,
ஆ, எனது வார்த்தை கேட்டவன் நாடு கடத்தலாமா?
ஏங்க அதுவும் உங்களுக்காகத்தானே செஞ்சான்.
ஓ, காதல் மயக்க உன்னை கண்ணை மறைச்சுதா?
நீங்க தான் செய்ய சொன்னீங்க, அதை செஞ்சேன்.
நான் என்ன செய்யணும்னு செய்வியா?
நான் சத்தியமா செய்வேன்.
செய்வியா? சரி சரி, சத்து போ. ஆமா, பிரபாவதி யாரு?
என் நாத்தனார் நான் பெறாம பெற்றெடுத்த பொண்ணு. என் நாத்த செல்ல நாத்திரியா, செல்ல என் வெள்ளை என் பட்டு என் சாகரி என் செல்ல பொண்ணு என் நாத்தனார்.
நல்ல பொண்ணு.
ஆமா, என் நாத்தனார் மாதிரி யாருமே இருக்கவே மாட்டாங்க அம்மா. நான் ஏய், நான் அப்படி பயப்படுவா போரு.
நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் எப்ப பாரு சந்தோஷமா இருக்கணும்னு, அவள் இருந்தா நமக்கு தடையாக இருக்கும் என்று.
ஆ அதுவும் நீ தான் சொன்ன, அதனால தான் சிறு செல்லாச்சு.
ஓ, நான் சொல்லவே இவ அனைத்து செய்தியா?
உனக்காக என் உயிரை கொடு கொடுக்கு மாமா.
அப்படியா?
கொடுக்க தான் போகிறேன்,
சரி செல்லம்.
I love you மாமா.
ஏய்
ஆ
சுமார். சரி, உனது கணவன் அழகு இல்ல, நான் அழகாக இருந்தேன்னு சொல்லிட்டு என்ன ரசித்த.
ஆமா.
சரி, நான் ஏன் அழகு இல்ல, என்னை விட அழகா இருந்தா
ஆஹா, நான் போக மாட்டேன்.
போக வேண்டியது தான். அதுக்கு நான்
இனிமேல் வாழ்ந்தாலும் செத்தாலும் நீ மட்டும்தான் வேறுங்க. அந்த ஆம்பளையும் எனக்கு வேணாம், அந்த ஆம்பளையும் நான் வெறுக்கிறேன்.
நீ சொல்லாத நம்பணுமா?
உன்னோடு அழகா வந்தவன எவனுமே பார்க்கவே மாட்டேன். சத்தி இது உமேல் சத்தி.
பார்க்கவே மாட்டேன். உன்னை பத்தி எனக்கு தானே தெரியும், உன்னை பத்தி எனக்கு தாண்டி தெரியும்.
நான் சத்தியது கட்டுப்பட்டு
ஏய் தேவடியா தேவடியா, ஏய் என்ன பாவி நீ சொல்லாதடி. நான் சொன்னாலாம் இவன் செய்தாலாம். நான் ஆயிரம் சொல்லலாம், நீ செய்யலாமாத்த?
நினைச்ச மனதுல ஏறு.
ஆ, என் நினைச்ச மனசால
நான் யாருமே நினைக்கலடா.
யாருமே நினைக்கல நீ
என்னை விட்டு போவாதடா, போகாத.
உன்னை விட்டு. நான் அழகாக இருந்ததால் உனது கணவனை மறந்து என நீ ரசித்தாய். சரி, நான் அழகில்ல, இன்னும் என்னை விட அழகாக இருக்கின்றான் என்று மற்றவனை பார்க்க மாட்டேன்.
ஏமா
என்னடி நிச்சயம்?
நான் பா சத்தியமா உன்னை தவிர வேற எந்த ஆம்பளையும் பார்க்கவே மாட்டேன்.
பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் இதுன்னு சொன்னா நான் நம்பணுமா? ஏய், இரு பார்வையும் உனக்கு தெரியவே கூடாது. தெரிந்தால் இன்னொரு ஆடவரை நீ பார்ப்ப. வனிதா, நீ கத்தி கதறி உனது கண்ணீரை கண்டு கருணை காட்டுவர் எவருமே கிடையாது. இதுதாண்டி நான் உனக்கு கொடுக்க வேண்டிய சரியான தண்டனை. ஆசைக்காக உன்னோடு நான் பழகல, எனக்கு தேவை பதவி ஆசை. யாரடி விட்டது? ஏய், சோறு இல்லாம கூட ஒரு வேலை பட்டினியா இருப்பேன் நானு. பதவி இல்லாம என்னால இருக்கவே முடியாதடி. நீ என்னடி பேரு அழகு வர.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி நடப்ப.
என்ன மங்கை துயராலே நடப்பதென்ன? உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி நடப்பதென்ன? மங்கை துயராலே துடிப்பதென்ன? பூந்தேரி உன்னை வைத்து பூசை உன்னை ரசிப்பதற்கு, பூந்தேரி உன்னை வைத்து பூசை உன்னை காண்பதற்கு, உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து இந்த காலங்கள் வரும். ஏறாதை மலர் மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு, ஏறாதை மலர் மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு, உன்னை நினைத்து கண்ணீர் இந்த காலங்கள் வரும். அடப்பாவி, கல்லானாலும் கலவன் புல்லானாலும் புருஷன் என்று வாழ்வார்களே, அதெல்லாம் மறந்து எப்பொழுது உன்னை நான் அரண்மனையில் பார்த்தேனா அப்போது என்னுடைய மனதை உணரத்தில் பறி கொடுத்தது எல்லாமே நீ சொன்ன நேரத்திற்காக தொட்டு தாலி கட்டிய கணவரை கொண்டு புள்ளியா நினைக்க வேண்டிய குழந்தைனாரிய நாட்டை விட்டு துரத்துரு, மகளா நினைக்கக்கூடிய நாத்தனார் அடிச்சு துன்புறுத்துன அத்தனையும் உனக்காக செஞ்ச என்ன என் இருவைகளையோ பறித்து விட்டடப்பாவி.
சரி சரி.
நான் என்னடா உனக்கு பாவத்தை பண்ணு?
என்னடி நீ பாவத்தை செய்யலடி எனக்கு?
உன்னை நல்லா தானடா பாத்துக்கணு. உன் சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு என் சந்தோஷத்தெல்லாம் விட்டு நான் உன்னை மட்டும் நினைச்சுன்னு இருந்தேனே. ஆயிரம் ஆம்பளைங்களை பார்த்தாலும் உனக்குன்னு ஒரு இடத்த கொடுத்துனடா பாவி. ஆனா நான் சத்தியமான இந்த மாதிரி பண்ணுவன நினைச்சு கொடுப்பேன் சதிகாரா.
ஆ கூட ஆயிரம் ஆம்பளை பாத்தியா? ஏய்,
இப்ப ஒண்ணு கெட்டு போயில்லைங்க. என்னை எப்படியாச்சும் இவங்க கூட வச்சுக்கோங்க, அதுவே போதும்.
பெண்ணாக பிறந்து விட்டால் மட்டும் போதாது, இப்படிதான் வாழ வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இருக்கின்றது. நீ வாழ்க்கையில் எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து விட்டாய். இது தாண்டி நான் உனக்கு சரி கொடுக்க வேண்டிய சரியான தண்டனை. நன்றி கட்ட நாயே, ஒழுங்கி பாடி என்னை விட்டு.